ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தாமரை விதைகளை சாப்பிடுவதால் உடலுக்கு கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகள் குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். மக்கானா என்று அழைக்கப்படும் தாமரை விதையில் மாங்கனீஸ், பொட்டாசியம், மெக்னீசியம், தியாமின், புரதம் மற்றும் பாஸ்பரஸ் ஆகிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இந்த தாமரை விதைகளை சாப்பிடுவதால் உடலுக்கு கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகள் குறித்து இந்த பதிவில் விரிவாக தெரிஞ்சுக்கலாம். முதலில் சிறுநீரக ஆரோக்கியம். இரத்த ஓட்டத்தை கட்டுப்படுத்தி சிறுநீர் கழிப்பதை சீராக்கி சிறுநீரக ஆரோக்கியத்தை தாமரை விதைகள் உறுதி செய்கிறது. அவை மண்ணீரலை நச்சுத்தன்மையாக்கி சுத்தப்படுத்தி உடலில் உள்ள அனைத்து நச்சுக்களையும் வெளியேற்ற உதவுகின்றன. அடுத்தது ஆரோக்கியமான இதயம். மக்னீசியம், புரதம், கால்சியம் மற்றும் கார்போஹைட்ரேட் போன்ற முக்கிய ஊட்டச்சத்துக்கள் தாமரை விதையில் நிறைந்துள்ளன. குறைந்த சோடியம் மற்றும் கொழுப்பு உள்ளடக்கம் உள்ளது. இது இரத்த அழுத்தத்தை சீராக்க உதவுகிறது. இது இதய ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுகிறது. அடுத்ததா கல்லீரல் நச்சு நீக்குகிறது. நமது கல்லீரல் அனைத்து கழிவுகளையும் வெளியேற்றுவதன் மூலம் நமது உடலை நச்சுத்தன்மையற்றதாக மாற்றுகிறது. ஆனால் தாமரை விதைகள் கல்லீரல் சரியாக செயல்படவும் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. அடுத்ததா நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்லது. தாமரை விதைகளை இரத்த சர்க்கரை அளவை சீராக்க உதவுகிறது. அவை குறைந்த கலோரி மற்றும் கிளைசமிக் குறியீடுகளை கொண்டுள்ளன. இது நீரிழிவு நோயாளிகளுக்கு அவர்களின் சர்க்கரை அளவை பராமரிக்க உதவுகிறது. அடுத்ததா எலும்புகளை வலுவாக்கும். மக்கானா கால்சியம் நிறைந்தது. கால்சியம் எலும்பு மற்றும் எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. உங்கள் எலும்புகள் மற்றும் மூட்டுகளை வலுவூட்டுகிறது. மேலும் எலும்பு முறிவு நோய்களை தடுக்கிறது. உங்கள் எலும்புகளின் ஆரோக்கியம் மற்றும் அடர்த்தியை மேம்படுத்த தாமரை விதைகளை சாப்பிடுவது நல்லது. தாமரை விதையில் கொலஸ்ட்ரால் மற்றும் கலோரிகள் குறைவாக இருப்பதால் சரியான எடையை பராமரிக்க உதவுகிறது என்று ஆய்வுகள் கூறுகின்றன. எனவே அவற்றை தொடர்ந்து சாப்பிடுவதால் உடல் எடையை குறைக்க உதவும். அடுத்ததான் ஹார்மோன் சமநிலை. மக்கானா உங்கள் உடலில் ஹார்மோன் சமநிலையை பராமரிக்க உதவுகிறது. மாதவிடாயின் போது அந்த பசியை கட்டுக்குள் வைத்திருக்கவும் அதிகமாக சாப்பிடுவதை தடுக்கவும் மக்கானா உதவுகிறது. மாதவிடாய்க்கு முந்தைய அறிகுறிகளை கையாளுவதிலும் அவை உதவுகின்றன. அடுத்ததாக செரிமான அமைப்பை ஆரோக்கியமாக வைக்கிறது. சரியான செரிமானத்திற்கு நம் உடலுக்கு நார்ச்சத்து தேவைப்படுகிறது. தாமரை விதையில் நார்ச்சத்து நிரம்பியுள்ளது. இது செரிமான அமைப்பின் சீரான செயல்பாட்டை உறுதி செய்கிறது. நீங்கள் மலச்சிக்கல் போன்ற செரிமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படுகிறீர்கள் என்றால் உங்கள் தினசரி உணவில் தாமரை விதைகளை சேர்த்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக கருவுறுதலுக்கு நல்லது. தாமரை விதைகள் நம் உடலில் ஹார்மோன் சமநிலையை பராமரிக்கிறது. அவை பெண் கருவுறுதலுக்கு சிறந்தவையாக இருக்கின்றன. அனைத்து பெண் இனப்பெருக்க உறுப்புகளின் சரியான செயல்பாட்டை உறுதி செய்கின்றன. தாமரை விதைகளை தொடர்ந்து சாப்பிடுவது பெண்களின் இனப்பெருக்க ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. தாமரை விதையில் கேம்பெரால் என்ற கலவை உள்ளது. இது உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. நரிக்கொட்டைகள் வழக்கமான பயன்படு பயன்பாடு வீக்கம் குணப்படுத்த உதவும். அடுத்து தாமரை விதையில் ஆக்சினேட்டிகள் மற்றும் அமினோ அமிலங்கள் நிறைந்துள்ளன. இது ஆரம்ப வயதை தடுக்கிறது. மக்கானாவில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்தை ஆரோக்கியமாகவும் பளபளப்பாகவும் வைத்திருக்க உதவுகிறது. தாமரை விதையில் பொட்டாசியம், மெக்னீசியம், நார்ச்சத்து, இரும்புச்சத்து, சிங்க் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. இதனால் இதனை சாப்பிடும் பாலுணர்வு அதிகரிக்கும். இதனால் அவர்கள் பாலுறவில் அதிக ஆற்றலுடன் ஈடுபட முடியும்.